மன்னித்துக் கொள்ளவும், முதல் முயற்சி. ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாமே.
அந்த ஆஹா, அந்த ஆ,
ஆஹா,
அந்த அடிபடலாம நாம பேசும்போது நடுவில் அடிபடலாம வரணும். சர்வ வல்லவரே, சகலத்தையும் சிருஷ்டித்தவரே, உம்மை போற்றி போற்றி
போற்றி போற்றி போற்றி.
ஒரே குமாரனும் உலக இரட்சகருமான இயேசுவே உம்மை போற்றி போற்றி
போற்றி போற்றி.
வழி நடத்தும் ஆவியானவரே, தேற்றரவாளனே உம்மை போற்றி போற்றி
போற்றி போற்றி.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, ஆமா வந்தருள் இயேசு தெய்வமே, பானை தந்தத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட, ஆமா ஆமா வந்தருள் வீராவியானவரே, தத்தித்தலாங்கிறதோம் தத்தித்தலாங்கிறதோம் தகிறதோம்.
ஆ, ஆமா ஆமா. கைத்தாளம் போட, கைத்தாளம் போட. தெய்வத்துக்கு வணக்கம் சொல்லியாச்சு, அப்படியே வந்தவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிடலாமே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆவிக்குரிய தகப்பனுக்கும் சபை மக்களுக்கும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி கிறிஸ்து பிறப்ப சொல்லி கொண்டாட வந்து இருக்கோங்க.
தகப்பனுக்கும்
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
வந்திருக்கோங்க.
என்னப்பா ஆரம்பிச்ச உடனே பிரேக்கப் போடுற?
இல்ல, சபைக்கு வணக்கம் சொன்னீங்க, சாமிக்கு வணக்கம் சொன்னீங்க.
ஆஹா ஆஹா.
ஆனா இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க.
அதாவது இந்த கதை சாதாரணமான ஒரு கதை அல்ல. உலகத்தில் உள்ள எல்லா மனுஷங்களுடைய பாவத்தையும் போக்கி அவங்கள சேத்திலிருந்து தூக்கி விடுறதுக்காக பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த ஒரு தெய்வத்தோட கதையை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம்.
கொஞ்சமா எக்ஸ்ட்ரா சிரிச்சிட்டாலே சூனியம் வைக்கிற உலகம் இது.
அடடடா,
அதை நம்பி பரலோகத்தை விட்டுட்டு வந்த தெய்வமா?
இறங்கி வந்தாரே அந்த தெய்வம் ஒரு கன்னிகை மூலமா மனுஷனா பிறக்கணும்னு தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட அந்த வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேற கன்னி மரியாளும் பரிசுத்தாவியினால கர்ப்பமாகறாங்க.
மேல சொல்லுங்க ஐயா.
அப்படி ஒரு பரிசுத்த குழந்தையா?
ஆமாடா, அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த தெய்வம் தான் இந்த மண்ணுலத்துக்காக வர எவ்வளவோ சிரமப்பட்டாரு தெரியுமா?
சிரமமா? சிரமமா? ஒரு கடவுளுக்கு சிரமமா? அப்படி என்ன சிரமப்பட்டாரு?
இருந்துச்சே. அந்த கடவுள் கடவுள் கோட்டாவில வந்திருந்தாலும் மனுஷ ரூல்ஸ மதிச்சு வந்தார் தெரியுமா?
என்ன ஓய், என்னைக்காவது நீர் ஹெல்மெட் போயிட்டு போட்டுக்கிட்டு நீ ரோட்டுக்கு போயிருப்பீரா?
அப்படி என்ன ரூல்ஸ்?
சொல்றேன் கேளு. அந்நாளிலே அகஸ்துராயன் ஒரு கட்டளை பிறப்பித்தான்.
ஆஹா.
ஆஹா.
அந்த ஆஹா
ஆஹா.
எல்லோரும் அவங்க அவங்க ஊருக்கு போய் அவங்க பேரை பதிவு செய்யணும்னு ஒரு கட்டளை பிறப்பித்தான்.
ஆஹா.
ஆஹா.
யோசேப்பு மரியாளும் பெத்லகேம் நோக்கி போறாங்க.
அப்பவே இந்த Aadhaar card, voter ID torture இருந்திருக்கும் போலயே.
இப்ப மட்டும் என்ன வாழுது, ஒரு சின்ன சிம் கார்டு எடுக்கணும்னாலே வாயத்துற கண்ணத்துறன்னு சொல்லி பாடாப்படுத்துறானுங்களே.
அத சொல்லுங்க.
யோசேப்பு மரியாளும் நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு நடந்தே போறாங்க. அந்த மரியாளோ நிறைமாத கர்ப்பிணி. ஆஹா, அட ஆஹா சொல்லுங்கடா.
ஆஹா.
அந்த வழியோட ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் டோக்கன் வாங்கணும்னா அந்த வேதனை எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா?
ஆஹா.
வழி தூரம் வழி தூரம் வழி தூரம் வழி தூரம்
வழி தூரம் வழி தூரம் வழி தூரம்
வழி தூரம் வழி தூரம்.
பெத்லகேம் போறதுக்கு வழி தூரம் வழி தூரம்
பெத்லகேம் போறதுக்கு வழி தூரம் வழி தூரம்.
நிறமாத கர்ப்பிணியோ நடக்குதப்பா, அது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குதப்பா.
நிறைமாத கர்ப்பிணியோ நடக்குதப்பா, அது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குதப்பா.
வானமோ சிங்காசனோ பூமியோ வாதபடி,
வானமோ சிங்காசனம் பூமியோ பாதபடி,
உயிர்ந்த தெய்வத்துக்கு இடமில்லப்பா.
உயிர்ந்த தெய்வத்துக்கு இடமில்லப்பா.
பெத்லகேம் போனா அங்க கூட்டம் அலமோதுது.
தங்க
தங்க இடமில்லை. நம்பி வந்த மனைவிக்கோ பிரசவ வேதனை. ஒரு கணவன் படும் பாதனை வேதனை என்ன, பாடு என்ன.
கணவன் என்றாலே பாவம் தானே.
ஆனால் இது பல மனைவிகளுக்கு தெரிவதில்லை.
கஷ்டமே அவர்களால தானே.
இப்படியாய் கஷ்டப்படுற ஒரு கணவன் பாடுறான்.
என்ன பாடுறாரு?
என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார். இப்படியாய் பாடுறான். இப்படி அவன் போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு கடைசியா ஒரு சத்திரத்துல இடம் கிடைக்குது. அந்த சத்திரக்காரன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
சத்திரத்தில் இடமில்லை, no offer no discount, only மாட்டுத் தொழுவம் அவைலபிள். இப்படியாய் சொல்லுகிறான்.
அவ்வளோ பெரிய விஐபிக்கே இடமில்லையா?
சத்திரத்துல இருந்து இடம் இல்லைன்னு சொன்ன உடனே யோசேப்பு என்ன சொன்னா தெரியுமா? ஓய்,
என்ன சொன்னார்?
சரி, ஆண்டவர் காட்டுற பாதையில அவர் ஏதோ ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இடம் கிடைச்சதே அங்க போய் உட்காருவோன்னு சொல்லி ஆண்டவர் காட்டின பாதையில போனாரு. ஓய்,
என்ன?
ஆனா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு சர்ச்சுக்கு போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க ஓய்?
சர்ச்சு பிரம்மாண்டமாயிருக்கா, அங்க குளு குளு ஏசி இருக்கா, பாஸ்டர் கோட்டு சூட்டு போட்டு இருக்காரா, பாஸ்டர்
அங்க குழு குழு ஏசி இருக்கா போடு.
ஃபர்ஸ்ட்
போட்டு இருக்காரா, தீர்க்க தரிசனம் தான் சொல்வாரா, தீர்க்க தான் சொல்வாரா.
சொல்வாரா? தீர்க்க தரிசனம் தான் சொல்வாரா?
அன்று மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவர் இன்று நாம் கட்டியிருக்கும் சர்ச்சில பார்த்தா என்ன நினைப்பாரு சொல்லுங்க? லைட்டிங் என்ன, சவுண்ட் சிஸ்டம் என்ன, பளிங்கு தரை என்ன, பிரம்மாண்டம் என்ன?
அவரு கண்டிப்பா கேட்கிற முதல் கேள்வி இதுவாகத்தான் இருக்கும் ஓய். இந்த ஏசி கரண்ட் பில்லையாவது ஒழுங்கா கட்டுறீங்களா, இல்ல அதுக்கும் சண்டையா?
கண்டிப்பா கேட்பாரு. இப்படியா அரண்மனையில பிறக்க வேண்டிய நம்ம ராஜா மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாரு.
ஆஹா
பட்டு துணியில தவள வேண்டிய நம்ம ராஜா கடைசி ஒரு கந்த துணியில சுத்தி வைக்கப்பட்டிருந்தாரு.
ஆஹா
இதையெல்லாம் நினைக்கிறதுக்கு இன்னைக்கு எந்த மக்களுக்காவது நேரம் இருக்காவே?
அதுக்கெல்லாம் நேரம் இருந்தா சபைகள் நிறைஞ்சு வழிஞ்சிருக்கணுமே ஓய்.
ஆஹா.
கண்டிப்பா நிறைஞ்சு வளைஞ்சிருக்குமா இல்லையா? சரி, இந்த குழந்தை பிறந்தாயிடுத்து. இந்த தகவலை முதல்ல யாருக்கு சொல்லணும்? ரோம ஆளுநருக்கா இல்ல யூத ராஜாவுக்கா?
நிச்சயமா ஒரு பெரிய அதிகாரி தானே சொல்லியிருக்கணும்.
அதுதான் இல்ல.
ம்.
ராக்கால மேய்ப்பர்கள் மந்தையை காத்தனரே, கர்த்தாவின் தூதன் வர ஜோதியை கண்டனரே.
ராக்கால மேய்ப்பர்கள் மந்தையை காத்தனரே,
ராக்கால மேய்ப்பர்கள் கர்த்தாவின் தூதன் வர ஜோதியை கண்டனரே.
ஜோதியை கண்டனரே.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்விடேஷன் அவருக்கு கிடைத்ததுவே,
first class invitation அவருக்கு கிடைத்ததுவே.
first class invitation அவருக்கு கிடைத்ததுவே.
ஏழ்மையின் இறைவன் தன்னை காணவே சென்றனரே.
ஏழ்மையின் இறைவன் தன்னை காணவே சென்றாரே.
ஏழ்மையின் இறைவன் தன்னை காணவே சென்றாரே. வாத்தியாரே, தூதன் வந்தப்ப மேய்ப்பர்கள் என்ன பண்ணாங்க?
நீங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க ஓய்? அன்னைக்கு தூதனை கண்ட உடனே அந்த மேய்ப்பர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி அப்படியாய் சாஷ்டாங்காம விழுந்து கடவுளை பணிந்து கொண்டாங்க. ஆனா இதுவே இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு செல்ஃபி அவர் கூட எடுத்து
ஆஹா.
ஒரு லைக்ஸ போட்டு
வித் ரியல் ஏஞ்சல்ஸ் சொல்லி ஹேஷ்டாக் பிளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ போட்டு விட்டு இருப்பாங்க.
ஆஹா.
இப்படியாய் செய்தி வந்ததும் அந்த மேய்ப்பர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க ஓய்?
குழந்தை இயேசுவை அவங்க காணுறதுக்கு போறாங்க.
வாத்தியாரே, அந்த மேய்ப்பர்கள் ரொம்ப விவரம் இல்லாதவங்களா இருக்காங்களே.
ஏன் அப்படி சொல்லிடுறீரு?
இல்லைன்னா தூதன் வந்த உடனே ஆடு மாடு போனா போகுது, ஆண்டவர் முக்கியம்னு ஓடி இருப்பாங்களே.
ம் ம்
இப்ப இருக்கிற நம்ம விசுவாசிட்ட போய் சொன்னோம்னா என்ன செய்வாங்க? என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன என்ன நடக்கும்?
தூதன் வந்து இயேசு பிறந்துட்டாரு கிளம்புங்கன்னு சொன்னா நம்ம ஆளுங்க முதல்ல இருங்க சாமி, இப்பதான் சீரியல்ல ஹீரோயின் டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க கிளம்புவேன்னு சொல்லுவாங்க.
வீட்டுல டெலிவரி இருக்கோ இல்லையோ, சீரியல்ல ஹீரோயினுக்கு டெலிவரி நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்கன்றீங்க.
நம்ம வீட்லயும் ஓடும் போல இருக்கே.
நம்ம வீட்லயா? அது ஓடும் ஓடும். சரி, இப்படியா மேய்ப்பர்கள் அதுக்கப்புறமா பார்த்த பிறகு
மேய்ப்பர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. அடுத்து ஏதோ ஒரு விஐபி வந்திருக்கணுமே.
ஐயா ஆமா வந்தாங்க. ஆனா அவங்க சாதாரணமான ஆளுங்க இல்ல. அவங்க கிழக்கு தேசத்து ராஜாக்கள். அவங்க எல்லாம் பெரிய படிப்புகள் படித்த சாஸ்திரிகள். ஓய்.
ஓ, ராஜாக்களா? அப்போ ஒரு 10-15 இன்னோவா காரு முன்னாடி பின்னாடி செக்யூரிட்டியோட வந்திருப்பாங்களே.
ஆனா அவங்க கிட்ட கார் இல்ல ஓய், அவங்க கிட்ட ஸ்டார் இருந்துச்சு.
சூப்பர் ஓய்.
அவங்க ஒரு நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே நெடுந்தூரமாய் நடந்து வந்தார்கள்.
ஆச்சரியமா இருக்கே.
இப்ப இருந்தா வானத்துல நட்சத்திரத்தை பாக்குறத விட்டுட்டு இன்னைக்கு இருக்கிற மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா ஓய்?
கூகுள் மேப்ல சர்ச் பண்ணுவாங்க ஓய்.
கூகுள் மேப்ல சர்ச் ஃபார் நியூ பார்ன் கிங்னு சொல்லி சர்ச் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆஹா
அப்படியா சர்ச் பண்ணிக்கிட்டு அவர் தேடி கிடைக்காம சரி அவர் சர்ச் பண்ணி ஒரு கிஃப்ட் அனுப்பிவிடலான்னு சொல்லி அவங்க தேடிக்கிட்டு ரூட்டு ரொம்ப லாங்கா இருக்குன்னு சொல்லி ஸ்விக்கியில ஒரு கிஃப்ட் அனுப்பிவிடுவோம்னு சொல்லி வீட்டிலேயே இருப்பாங்க.
ஆஹா
ஆனா அவங்க அப்படி பண்ணல. ராஜாவை கண்டு அவரை பணியணும்னு சொல்லி ஆவலா வந்தாங்க.
ஆஹா. அவங்க வந்து அழக பாட்டாவே எடுத்து விடுங்க.
எடுத்து விட்டுருவோம். கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தனரே வந்தனரே, கையில் பொன்னும் தூபம் கொண்டு ஏந்தி கொண்டு வந்தாரே.
வந்தாரே.
ஆமா வந்தாரே.
ஆமா வந்தாரே.
ஊபரோலா ராபிடோதான் இல்லையே,
அட இல்லையே,
இல்லை
அட கூகுள் மேப்பும் சேட்டலைட்டும் இல்லையே,
அட இல்லையே.
இல்லை.
வெறும் நட்சத்திரம் பார்த்து நடந்து வந்தாரே.
ஆமா வந்தாரே.
அவங்க கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாச்சே.
நீரா இருந்தீங்கன்னா என்ன கொண்டு போயிருப்பீர் தெரியுமா? ஒரு கடிகாரமும் வழக்கமா கல்யாண வீட்டுக்கு அதானே வாங்கி கொண்டு போறீர் நீரு.
ம் ம்
ஆனா அவங்க அப்படி பண்ணல. அந்த சாஸ்திரிகள் அவங்க கையில ஒரு பொன்னையும் தூபத்தையும் வெள்ளை போலத்தையும் எடுத்துட்டு போனாங்க. இப்ப இருந்த நம்ம ஆளுங்க என்ன செஞ்சிருப்பாங்க தெரியுமா?
இப்ப இருந்த நம்ம ஆளுங்க பரிசு பொருள்கள் கொடுத்தா மட்டும் போதாது, அந்த பெட்டி மேல என் விசிட்டிங் கார்டையும் ஒட்டி வைங்க, அப்பதான் யாரு கொடுத்தாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க.
ஐயா விசிட்டிங் கார்டு எழுதுனாதானே அடுத்து ரிட்டர்ன் கிஃப்ட் வரும் நம்ம வீட்டுக்கு.
அதுக்கு தானே ஐயா கொடுக்கறாங்க.
சும்மா மொய் வச்சா வீட்டுக்கு மொய் வருமா? யார் பேருன்னு சொல்லி எழுதணுமா இல்லையா?
ம்.
ஐயா அந்த விளம்பரத்தை அவங்க அன்னைக்கு விரும்பல. குழந்தை இயேசுவை மட்டும்தான் அவங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆனா இப்ப ஒருத்தர் வந்து சர்ச்சுக்கு மைக் வாங்கி கொடுத்துட்டா அந்த மைக்ல பேசுறவங்கள தவிர அந்த மைக்ல யார் பேர் இருக்குன்னு அதை மட்டும்தான் பாக்குறாங்க.
ஆனா அந்த ராஜாக்கள் அவ்வளவு பெரிய வசதி உள்ளவர்களா இருந்தாலும் அது மாட்டுத் தொழுவம்னு கூட பார்க்காம அங்க முழங்கால் படிட்டாங்க பாருங்க, அதுதாங்க பக்தி.
ஆமா, நான் கொஞ்சம் வசதி வந்தா கூட சர்ச்சில் விஐபி சீட்டு கேட்கிறோம். அந்த ராஜாக்கள் கிரீடத்தை கழட்டி வச்சாங்க, நாம நம்ம ஈகோவை கூட கலட்ட மாட்டோங்கிறோமே.
பாருங்க, இப்படியாய் நம்ம கதையை வந்து முடிவுக்குள்ள நாம் வந்துட்டோம். பாருங்க, இயேசு ஆண்டவர் பிறந்தார். ஆஹா.
ஆஹா.
தேவதூதன் வந்தார்.
ஆஹா.
மேய்ப்பர்கள் அவரை தேடி வந்தார்.
ஆஹா.
சாஸ்திரிகள் கிஃப்ட கொண்டு போய் வந்தாங்க.
ஆஹா.
இதனால என்ன பயன் நமக்கு தெரியுமா?
ஆஹா.
அடுத்து சொல்லும் போய் இதனால
இங்க.
இது புது Dress கிடைச்சது, அப்புறம் அந்த சுவையான கேக்கு கிடைச்சது.
அவ்வளவுதானா? அப்போ கிடைக்கிறதோட அதுதான் கிறிஸ்துமஸ் ஆகுமா?
பின்ன என்னவா, வருஷம் ஃபுல்லா பூரா ஒருத்தரை ஒருத்தர் திட்டிட்டு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு அப்புறம் அடுத்த நாள்ல இருந்து பழையபடி சண்டை ஆரம்பிக்கிறது தானே நம்ம பழக்கம்.
பாருங்க, இன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படிதான் இருக்குன்னு சொல்லி நல்லா புட்டு புட்டு வச்சுட்டீங்க. ஆனா அது உண்மையான கிறிஸ்துமஸ் கிடையாது. எது உண்மையான கிறிஸ்துமஸ்னா, பெத்லகேம்ல பிறந்தது மாத்திரமல்ல கிறிஸ்துமஸ், நம்முடைய மனசுல ஆண்டவர் பிறக்கணும். யார் மனசுல பிறக்கணும்?
என் மனசுலயா? அங்கதான் ஏகப்பட்ட குப்பை இருக்க வாத்தியார. பொறாமை, கோபம், அடுத்தவனை பத்த காசிப்பு, இதெல்லாம் இருக்கிற இடத்துல அவர் எப்படி வருவாரு?
அந்த அழுக்க தீக்க தான் அந்த ஆண்டவர் வந்தார். அன்னைக்கு மாட்டுத் தொழுவத்தை அன்னைக்கு சுத்தம் பண்ணி ஆண்டவர் அவங்க வரவேத்தாங்க. இன்னைக்கு நம்முடைய மனசுல உள்ள அழுக்கெல்லாம் நீங்க சுத்தம் பண்ணினீங்கன்னா அந்த ஆண்டவர் உங்க மனசுல வருவாரு.
ஆஹா.
சரி, சொல்லுங்க. சரி இல்லாமா? சரி, நம்ம கருத்து சொல்லிட்டோம். இன்னைக்கு நிச்சயமா நான் எங்களுடைய வில்லுப்பாட்டை கேட்டு நீங்க எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஒரு முடிவா ஒரு பாட்டு பாடி முடிச்சிடலாமா? வாழிய வாழியவே பல்லாண்டு வாழியவே,
எல்லாரும்
ஆஹா, வாழிய வாழியவே எல்லாரும்
ஆமா வாழிய வாழியவே,
எல்லாரும் பல்லாண்டு வாழியவே,
பல்லாண்டு வாழியவே.
நம்ம சபை மக்கள் வாழியவே.
ஆஹா, சபை மக்கள் வாழியவே.
சபை மக்கள் வாழியவே.
தத்தித்தராங்கி லொலத்தித்தராங்கி லொல்லைதலோ.
ஆஹா.
வில்லு பாட்டுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி.
ஆஹா.